Hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல இட்லி மாவை திருடி திர நாயில இருந்து இன்ஜின் மேல உட்காந்து போற நாய் வரைக்கும், மேற்கொண்டு நாய் சோஃபால உட்காந்துட்டு தெனாவட்டா சாப்பாடு கேட்க 2 BHK வீட்டு ஜன்னல்ல உட்காந்துட்டு போற வர வியூவை பார்க்கணும். பல விதமா பார்க்கலாம். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு உங்க பிரச்சனை வர வச்சுட்டு சரி வாங்க போலாமா? ஒரு தைரியமிக்க ஆக்ரோஷமான நாய் நான் போயிட்டு முன்னாடி நின்று அப்படி மிரட்டுறேன், கொஞ்சமாச்சும் அசர்றானா அவன். அப்ப இப்ப நீ கோவமா இருக்கிற, உன் முன்னாடி மூக்கு கிட்ட எடுத்துட்டு வந்து சாக்லேட்டை நீட்டினா கூட நீ சாப்பிட மாட்ட, அப்படித்தானே? எதுக்கு சிரிக்கிறானுங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அவன் பாட்டுன்னு வரான், வேலையை முடிச்சுட்டு கையில தூக்கி வச்சு மூஞ்ச பார்த்து சிரிச்சுட்டு போயிடுறான். ரீசனா சொல்லுங்கடா. நான் வண்டியில போறவர டிராபிக்ல போகும்போது வண்டியை திருவுற வாழலாம் வச்சுக்கிறீங்கன்னு வச்சுங்களா, என்ன கதவு ஓப்பன் பண்ணிட்டேன், பார்த்து போங்க சார், மழை காலமா இருக்குது, டயர் வழிக்கிற போது. நீங்க அவரை சாதாரணமாலாம் எழுப்ப முடியாதுங்க. பாகுபலியில சிலையை தூக்குற மாதிரி எழுப்புனாதான் எழுந்திருப்பான். என்ன கோவம் வருதுன்றீங்க? சும்மா நாச்சுக்கு சரி பேச்சு வார்த்தை பக்கத்துல போய் உட்காந்தா கத்து கத்துன்னு கத்துது.
你再说一句，你再说。
கோவம்லாம் தணிஞ்சிருச்சா நான் உள்ள வரலாம். என்ன மாப்பு கட்டியோட நிக்கிறீங்க, நான் அப்புறம் வரேன். அவன் தூங்கிட்டு இருந்தா கூட அவ்வளவு தெளிவா தூங்கினுக்கிறாங்க. கார் வந்தோடனே காலை தூக்குறான். எல்லாமே நல்லபடியா தான் போய்கிட்டு இருந்தது. மாஸ் என்ட்ரி கொடுக்குறான்னு ஒருத்தன் உள்ள வந்து சேர்ந்தான். மொத்த வீடும் டமில். நீ ஒன்னும் கவலைப்படாத, உன்னை நான் காப்பாத்துறேன். ஏன்டா குழந்தை, உன்னை காப்பாத்துறதுக்கே 4 பேர் வேணும், நீ என்னைய காப்பாத்துறியா? ஹலோ எஸ்யூஸ்மி, புக்காட்டி கேட்டு 20 நிமிஷம் ஆகுது, என்ன எதுவும் வந்த பாடு இல்லை. ஸ்பகாட்டியா? அப்படிதான் சொல்லுவோம், ஏன்னா ஒரு ரிச் மேன் அப்படிதான் பேசுவோம் நாங்க. போங்க கொஞ்சங்கடா கொஞ்சங்க, மனுஷ புத்தியை காட்டுறீங்களா? புதுசா ஒருத்தன் வந்தவொடனே என்னை தூக்கி மூளையில போட்டீங்க. காலங்காத்தால தூங்கி எந்திரிச்சவொடனே இப்படி ஜன்னல்ல காயப்பட்ட துணி மாதிரி வந்து உக்காந்து இருந்தா நான் எப்படி தைரியமா முழிக்கிறது? இந்த பார்ச்செல்லாம் கோவப்படாத, உனக்கு நீ எனக்கு நான் இருக்கும்போது இப்படி ஈடு இருந்தேன்னா அப்புறம் எப்படிதான் உன் கூட ரொமான்ஸ் பண்றது சொல்ல. கோவப்படாதீங்க பார், கூல் டவுன் கூல் டவுன், எது வந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் விடு. நான் பாட்டுன்னு செவனேன்னு எப்போ சோறு போடுவீங்க நின்னுங்கிறேன். அந்த குட்டப்பைய பார்த்த வேலைக்கு என்ன உதகிறீங்களே நியாயமா?
大白，你过来。
ரோடு வியூ வச்ச அப்பார்ட்மெண்ட் தான் வேணும்னு 3 மாசமா அலைஞ்சது எனக்காக நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க. அதோ உக்காந்து வேடிக்கை பாக்குறாரு அவருக்கு தான்.
சுடிதார் அணிந்து வந்த ஸ்வர்க்கமே என் மீது
இதெல்லாம் உலக மகா நடிப்பையும் தாண்டி நடிக்கிறடா. நான் வந்து தொட்டு கத்தனா கூட பரவாயில்லடா, நான் வந்து 5 மீட்டர் பக்கத்துல நிக்கிறேன், அதுக்கு கத்துறேன். இந்த பாருங்க, வீட்டுல ஒரு கேமரா வாங்கி வச்சா சூனியக்காரன் கூட அவன் பொம்மை கூட அவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டா இது கேமரா முன்னாடியே உக்காந்து இருக்குது. நீங்க எப்ப கூப்பிடுவீங்கன்னு அவர் தயார் நிலையில இருந்தாரு. நீங்க கூப்பிட்ட உடனே லான்ச் பண்ணிட்டாரு. சார் உண்மையை சொல்லுங்க சார், எந்த பட்டனை சார் ஆன் பண்ணி தொலைச்சிங்க? காலைல ஆரம்பிச்ச மோட்டர் இன்னி வரைக்கும் நிக்கலாங்க. இது வரைக்கும் அவனை யாருமே கொஞ்சனது இல்லை போல. நான் அவனை கொஞ்சம் ஆரம்பிச்சோன்னே அவனோட கண்ணு ரெண்டு வேற கிரகத்துக்கே போயிட்டு வந்துருச்சு. அருமையா தூங்குறானா. எப்ப ஒரு பூனை எப்படி தூங்கணுன்றதை உங்ககிட்ட தான் 3 மாசம் கோர்ஸ் எடுத்து கத்துக்கணும்.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்ப.
கீழே கிடக்கிற கட்டையெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வரணுன்றான். தூக்கி போடலான்னு பார்த்தா வாயு பிடிச்சுன்னு விட மாட்டேங்கிறாங்க. இப்ப கட்டையை தூக்கிட்டு போயிட்டு பாருங்க இப்ப நடக்கிறத.
என்ன நடந்தாலும் பெண்ணே உன்னை விட மாட்டேன்.
வீட்டுக்குள்ளே இருக்கிறானுங்களே எல்லாரையும் ஒன்னா சேர்த்து வச்சு காட்டுக்கு கூட்டு போலான்னு கூட்டு போனா அங்க போனோடனே முள்ளங்கியை பார்த்தா முயல் மாதிரி மாறிட்டானுங்க. இந்த பஸ் டீசலாலேயே டிரைவராலேயே ஓடுதுன்னு நினைச்சுக்கிறீங்களா? அந்த இன்ஜின் மேல பெட்ஷீட் போட்டு உக்காந்துக்கிறாரு, அவரால் தான் ஓடுதே.
Locality boys, locality boys, locality boys, locality.
அது வீட்டுல வளர்க்க வேண்டிய நாயே கிடையாதுங்க, பீச் நாய். அது போகல பீச்ல விட்டு போயிருங்க. அதிகாலை 6 மணிக்கு செல்ல இருந்த பேருந்து 7 மணிக்கு தான் கிளம்பும் என்பதை ஆழ்ந்த ஐயோ சரி சைரன் ஆன் பண்ணே. அவன்லாம் நட கூட பாவனையிலே உங்களை மயக்கி பாக்கெட் உள்ள போட்டுன்னு போயிடுவான். சார் ஏசுஸ்மியா எங்க பாருங்க, கதவை திறக்கிறீங்களா இல்ல கதவை உடச்சிட்டு வெளியே ஹீரோ மாஸ் என்ட்ரி போட்டு வரவா? சோகமா செவனேன்னு உக்காந்துருந்தான். சாப்பாடு சவுண்டு கேட்டவொடனே ஆச்சரியத்தை பார்க்கணுமே. அவரை நீங்க கூடையில தூக்கி போட்டு பெல்லி டான்ஸ் போட்டு விடுங்க. டெய்லி 3 செட்டு காலைல நைட்டு மதியம் போட்டீங்கன்னா தான் அவர் குதூகலமா இருப்பாரு. சை, யூரோப்பு கூட்டு போறேன் யூரோப்பு கூட்டு போறேன்னு சொல்லிட்டு துபாய்க்கு கூட்டு வந்தாங்க. இந்த மாதிரி கஷ்டம் வேற யாருக்குமே இந்த உலகத்துல வந்துடக்கூடாது. அவன் சைனீஸ் ஸ்பூனில் 4 ஸ்பூனு, பழங்கால டைனோசர்ல 2 ஸ்பூனு, ரெண்டுத்தையும் மிக்சியில போட்டு கர கர கரன்னு ரெண்டாவது ஸ்பீட்ல வச்சு அரைச்சி உருவாக்கணுவன்.
இந்த பாருங்க தம்பி, தண்ணி கொண்டு வந்துச்சா ஒண்ணு குடிக்கணும், இல்ல மொண்டு ஊத்தி குளிக்கணும். ரெண்டுத்துக்கும் இல்லாம எதுனா பபுள் சுட்டு விளாடுறது. சே சே சே, கேப்பு போடாம வெளியே வர முடியல, ஸ்கின் எல்லாம் எரியுது. என்ன சர்ஃபிங் படகு மாதிரி உக்காந்துக்கிறான்னு பாக்குறீங்களா? இயற்கை சீற்றம் வந்ததுன்னா சோஃபாக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் தான் தாக்குமா, நடுவுல இருக்கிற இவர் தப்பிச்சிருவான்னு அவரே நினைச்சுக்கிறார்.
கடல் எல்ல நான் சிங்கம் பெத்த புள்ள சிரிப்பாயம் என்ன.
நீங்க எந்த பஸ்ல ட்ரெயின்ல பயணம் பண்ணாலும் முன்னாடி இந்த மாதிரி ஒரு பேசஞ்சர் வரணும்னு நான் வேண்டிக்கிறேங்க. சார், நான் கேட்டது உங்ககிட்ட பிங்க் கலர் கேக்க, நீங்க சிவப்பு கலர் கேக் எடுத்துட்டு வந்துக்கிறீங்க. ஐயோ டென்ஷன் ஆவாருங்க அவரு. கொஞ்ச நேரம் வாயும் கை காலை மூடிட்டு சும்மா இருக்க முடியுமாடான்னு கேட்டா அதெல்லாம் முடியாதுன்ட்டு போறான்.
Can you hold on?
நான் எவ்வளவு கம்பீரமா ஆக்ரோஷமா கத்துனேன், அதை ஸ்டேட்டஸ் போடலான்னு பார்த்தா என்னடா இப்படி ஆக்கி வச்சிருக்க. தம்பி என்ன பண்றீங்க? சாப்பாடோட வெரி குட், சாப்பாடை எடுத்துருக்க. தோதான் தெரியுது, கண்ணுல ஏன் முழியில பார்க்கணும், இங்க பக்கத்துலேயே தெரியுது. எடுத்து அவனை வாஷ் பேஷன்ல போட்டு கழுவி எடுத்துருவான்.
நாங்காலி நாங்காலி.
அவன் வழி தனி விழுங்க, ஒரு இன்ச் இந்த பக்கமும் வரமாட்டாரு, அந்த பக்கமும் போக மாட்டார். சார் இங்க பாருங்க, ஹோட்டல் ரூம்ல ஸ்டேக்கு தானே வாங்கியிருக்கீங்க. இதோ பாருங்க, என் ஓனர் வந்துட்டு ரொம்ப டார்ச்சர் பிடிச்ச ஃபெலோ. ஆனா அவனையே கூட நான் தாங்கிடுவேன். நீ ஒரு ஆள் போடுற சவுண்டை என்னால தாங்க முடியல. இப்ப கதவு சாத்திட்டு போனா எந்த சவுண்டும் வரக்கூடாது, புரியுதா? அவர் தொட போயிட்டீங்களா? ஐயா தப்பு பண்ணிட்டீங்களா? அவர் தொட போனாலே பிரச்சனைங்க. ஆஹா, தண்ணி அருமையாக இருக்குது, மினரல்ஸ் புரோட்டீன்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்குது. இந்த நாயை நீ குடி.
யாரிவன் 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 ஒற்றையாக நடந்து
சார் கொஞ்சம் கொஞ்சம் வந்து காலுக்கிட்ட நின்று கெஞ்சுற நாயை பார்த்துருக்குறேங்க. தோட்டாலே தூக்கி வீசுற நாயை பார்த்துருக்குறீங்களா?
Don't bite me.
அவன்கிட்ட சொல்லி வை, இல்லை அவனுக்குன்னு தனியாக சோஃபா வாங்கி கொடு. எப்ப பார்த்தாலும் எருமாடு மேலே ஏறுற மாதிரி ஏமாலே உக்கானுங்கிறான்.
செடியோரம் இறுக்கி பிடிச்ச மாமா உருகும் நெய்ய போல உருகி.
இனிமே நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சாதிப்போம்னா, ஏன் நீங்களாம் சாதிக்கும் போது நானும் ஓரமாக உட்காந்து வேடிக்கை பார்ப்பேன்னு நினைச்சியா? நானும் வரேன். ஏன்டா பக்கத்து வீட்டு ஆயா நடக்கிற வழியில எதுக்குடா குழி நோண்டி வச்சிருக்கிறான்? அந்த ஆயா விழுந்து பாவம் கை கால் இங்க பாரு, இது உனக்கு இதெல்லாம் உனக்கு பெருமையா? முயற்சி செஞ்சா எதையும் சாதிக்கலாம்னு சொன்னது. ஐயோ நகத்தை பிடிச்சின்னு ரெண்டு பேரும் நடா அக்கப்போர் பண்ணுங்கிறீங்க.
நீங்க முத்தத்தை சும்மா இப்படி வீசிட்டு போயிட்டீங்கன்னா அதெல்லாம் வாங்க மாட்டாரு. அவருக்கு முத்தத்தையே 3 மணி நேரம் முட்டு கொடுத்து குத்தாதான் மண்டையில ஏறும்.
முட்டு முட்டு என்ன முட்டு இடிச்சு போற வெக்கத்தை.
சாப்பாடு போடுற சத்தம் கேட்டு ஓடனா பரவாயில்லைங்க, சாப்பாடு போட போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓடுறான். எப்படி தெரியுது இவனுக்கு? அவரோட வயிற்று பிடிச்சி நீங்க மசாஜ் பண்ணி விட்டீங்கன்னு வச்சீங்களா, மழை தண்ணி ஓட்டுல இருந்து ஊத்துற மாதிரி ஒரு சவுண்ட் எஃபெக்ட் கொடுப்பாரு. ரொம்ப நாள் கழிச்சு அவரோட பழைய நண்பரை பாக்குறாருங்க. அதான் சந்தோஷத்துல கையும் காலும் ஓட மாட்டேங்குது. நீங்க என்ன பிரச்சனைன்னு கேட்கற வரைக்கும் ஒத்த காலில் நிப்பாரு. கேட்காம விட்டுட்டீங்கனாலும் பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னு கேட்டாலும் பிரச்சனை. வீடியோட கடைசி வந்துட்டோம். உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருந்துட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.